நல்ல மணக்க மணக்க பாய் வீட்டு ஸ்டைலில் குஸ்கா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் செஞ்ச மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் போட்டு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கூட குறையாம அடி பிடிக்காம உதிரி உதிரியாக வரும். டேஸ்ட்டும் மாறாமல் பாய் வீட்டில் பண்ணுற மாதிரியே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to foodoindian. First ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் சீரக சம்பா ரைஸில் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கோங்க. அரிசியை டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற மாவு பொருள் ரிமூவ் ஆகும். குஸ்காவும் உடையாமல் உதிரி உதிரியாக வரும். நல்லா கழுவி எடுத்துட்டு அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி முப்பது நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. கேஸை ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கோங்க. குக்கர் சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், three tablespoon oil add பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பிரியாணிக்கு போடுற மாதிரி குஸ்காவுக்கும் எல்லா வெங்காயத்தையும் நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி போட்டால் தான் சீக்கிரம் வதங்கும். பிரியாணி இலை ஒன்று போட்டுக்கோங்க. பட்டை ரெண்டு சின்னது ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் ஆறு போட்டுக்கோங்க. கிராம்பு நாலு சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயத்தை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வணக்குங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வணக்குங்க. வெங்காயம் வணங்குறதுக்குள்ள நம்ம இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு பன்னெண்டு பல், இஞ்சி ஒரு துண்டு, வரமிளகா ஆறு, இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வரமிளகா அரிசியோட அளவுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் உப்பு ஆட் பண்ணும்போது நல்லா வெங்காயம் வணங்கி வரும். இப்போ வெங்காயம் வணங்கியாச்சு. இஞ்சி பூண்டு வரமிளகா அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்குங்க. பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கணும். நல்லா இந்த மாதிரி வணங்கினதுக்கப்புறம் தயிர் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கெட்டியான தயிர் எடுத்துக்கணும். தயிர் எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா நல்லா குஸ்கா சாஃப்டாக வரும். இதை கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி விடுங்க. புதினா கொத்தமல்லி தழை ரெண்டும் சேர்ந்து ஒரு கையளவு போட்டுக்கோங்க. இந்த புதினா கொத்தமல்லி தழை தான் இந்த குஸ்காவுக்கு நல்ல ஃப்ளேவர் தரும். நல்லா வணக்குங்க. சின்ன ஒரு எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் எடுத்திருக்கேன், அதையே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்னே முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி பழசாக இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் வாட்டரை ஊற்றிக்கோங்க. வேறு ரைஸில் செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். எந்த டம்ளரில் ரைஸ் அளந்தீங்களோ அந்த டம்ளரில் தான் தண்ணியை அளந்து ஊற்றணும். தண்ணியோட அளவு ரொம்ப முக்கியம். கொஞ்சம் தண்ணி அதிகமானால் சாப்பாடு குழஞ்சி உதிரி உதிரியாக வராது. அதனால நீங்கள் கரெக்டாக அளந்து ஊற்றிக்கணும். இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க.
தனியாக மசாலா தூள் எதுவும் தேவையில்லை. இதில் முப்பது நிமிஷம் ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி போட்டதுக்கப்புறம் சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா ரைஸ் உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விசில் விட்டு கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணுங்க. குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். சொன்ன மாதிரியே பாய் வீட்டு குஸ்கா குக்கரில் குழையாம உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதை பார்க்கும்போதே தெரியும் மேலே இருக்கிற அரிசி உடையாம இருந்தால் பர்ஃபெக்டாக குக் ஆயிருக்குன்னு அர்த்தம். இதை நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. குக்கரில் அடியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நம்ம தண்ணியோட அளவை கரெக்டாக வச்சதுனால தான் இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ பாருங்க, நான் பிளேட்டில் போட போகிறேன். எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? ஸ்மெல்லும் செமையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நான் செஞ்ச மாதிரி உங்களுக்கும் வரணும்னா நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளவுதான், பாய் வீட்டு குஸ்கா ரெடி. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த குஸ்காவுக்கு சைட் டிஷ்ஷாக மஷ்ரூம் கிரேவியும் ரைத்தாவும் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் இந்த குஸ்காவுக்கு எந்த கிரேவி வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். மஷ்ரூம் கிரேவியோட ரெசிபி வேணும்னா என்னோட சேனலில் மட்டன் கிரேவி டேஸ்டில் காளாங்கிற டைட்டிலில் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவை பாருங்கள்.